அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி அரைச்சி விட்டு சிக்கன் குழம்பு தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் Mumtaz Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா இப்போ வந்து நம்ம அரைச்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப்பு நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேங்க. ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி தேங்காய் எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டா இஞ்சி நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு பட்டை போட்டிருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு நம்ம வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு முந்திரி பயிறு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு பத்து முந்திரி பயிறு இருக்கும், அதையும் சேர்த்து நல்லா ஒரு ஃபஸ்ட்டு க்ரஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி நான் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேங்க. இந்த மசாலா தாங்க உங்களுக்கு வந்து இந்த சிக்கன் குழம்புக்கு ஃப்ளேவரே கொடுக்கும். அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்லேயும் இருக்குங்க. பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஸ்டவ்வில் குக்கர் வச்சுக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும். நான் வந்து பியூர் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை நான் அதோடு சேர்த்துட்றேங்க. சோம்பு போட்டோடனே ஃப்ளேவரே செம வாசனையாக இருக்குது. பாருங்கள், எல்லாம் நல்ல வாசனை வர வரைக்கும் பொரிஞ்சதும் ஒரு கப்பு இருக்கும் வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வெங்காயமும் மூணு தக்காளி நான் பழமான தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் வந்து நீங்கள் நைஸாக அரிஞ்சிக்கோங்க. இந்த குழம்புக்கு நமக்கு வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். எப்படியும் அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது எடுக்கும். கைவிடாத நல்லா அடிப்பிடிச்சிடாத அதே சமயம் நம்ம வந்து வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், அந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் வந்து மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சி தூள் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து ஒரு முக்கால் கிலோவுக்கு இந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஃபைனலாக நான் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து திரும்ப இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. பாருங்கள், இந்த சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்து சிக்கனை எல்லாத்தையும் எடுத்து நான் அதோடு சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். நம்ம நம்ம ஏற்கனவே மசாலா அரைக்கும் போது ஒரு பூண்டு பத்து பல்லு ஒரு சின்ன துண்டா இஞ்சி நம்ம போட்டு சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் இது போடும்போது நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும் தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் புளிக்காத ஃப்ரெஷ்ஷான பசும்பால் தயிராக எடுத்து போட்டுக்கோங்க. திரும்ப அதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டேன் நான். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை எடுத்து எல்லாத்தையும் நான் சேர்த்துட போகிறேங்க. இந்த மசாலா அரைக்கும் போது எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. டேஸ்ட் அப்போ தான் நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டேன். நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. உங்களுக்கு நமக்கு வந்து வெந்து வரும்போது உங்களுக்கு இன்னும் திக்காகிடும். அதனால் தேவையான அளவு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஆட் பண்ணிவிட்டு மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. சாதம், சூடான சாதம், சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ தூரம் அருமையான காம்பினேஷன் இது. பாருங்கள், நான் மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் கழித்து தான் நான் வந்து பார்க்க போகிறேன்.
நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி செஞ்சு இதை வந்து இந்த குழம்பு செஞ்சுருக்கேங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டில் இருந்துச்சு. பாருங்கள், நல்லா உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சியில் வெந்து வந்திருக்கு. ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தாங்க நமக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு அரைச்சி விட்டு சிக்கன் குழம்பு இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.